லைவ் அப்டேட்டு Soundharya க்கு ஆதரவாக Manjari சில விஷயங்கள்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அதாவது Soundharya அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். Soundharya என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் மேனேஜராக பண்ணுறது வந்து தப்புங்கிறாங்க, நான் மேனேஜர் ரியாக்ட் பண்ண வந்து தப்புங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அதுக்கு Manjari கரெக்டாக ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. நீ வந்து மேனேஜராக தான் வந்து ரியாக்ட் பண்ண, இது வந்து உன்னுடைய Soundharyaவுடைய தப்பு கிடையாது, அது வந்து மேனேஜருடைய தவறு தான் அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு என்ன சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி ரியல் டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு தொழிலாளி நடந்து கொண்டால் மேனேஜர் வெளியே அதே மாதிரி தான் நடந்திருக்கும், அதனால் நீ பண்ண தப்பு இல்லை, அங்கே வந்து உன்னுடைய கேரக்டர் தான் பண்ணுச்சு, மேனேஜர் அப்படிங்கிற அந்த கேரக்டர் தான் தப்பு, அது வந்து உன்னுடைய தவறு கிடையாது அப்படின்னு சொல்லி அதுக்கு பதில் கொடுக்குறாங்க. அடுத்து Soundharya சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த டாஸ்க்கையும் வெளியே விஷயத்தை வந்து ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இந்த மாதிரி நீ ஏற்கனவே ரெண்டு தடவை வந்து வார்னிங் உனக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படிங்கும்போது அதுக்கு வந்து Manjari சரியான ஒரு ரிப்ளை கொடுக்குறாங்க. அதாவது இந்த டாஸ்க்கு பற்றி தான் பேசணும், அதை விட்டுட்டு உன் மேலே இருக்க பர்சனல் வெஞ்சன்ஸில் உனக்கு வந்து பர்சனல் வெஞ்சன்ஸை வந்து உள்ளே கொண்டு வந்து இங்கே ஏற்கனவே ரெண்டு தடவை வார்னிங் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பேசின வந்து தப்பு, அதை வந்து நம்ம இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் அவனை நிற்க வச்சு அவனை உரி உரின்னு உரிப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Manjari வந்து Soundharya ஆதரவாக இந்த ரெண்டு விஷயம் சொன்னது உண்மையாலுமே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
பண்றோம். அவன் அது கூட பண்ண மாட்டான். அவன் அப்படி பேச.
அடுத்து Soundharya என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்த டாஸ்க்குக்காக நம்ம வந்து ஏதாவது ஒன்று யோசித்து வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம், அந்த டாஸ்க்கில் வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் நம்ம யோசித்து வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் அவன் அதை கூட பண்ண மாட்டேங்கிறான், இந்த டாஸ்க்குக்காக ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறான். ஆனால் என்ன பண்ணுறான், இந்த மாதிரி நான் கண்டென்ட் கிடைக்கணும், தான் வந்து இப்போ வெளியே தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கேடுகட்ட செயலை வந்து இந்த ரணவ் செய்யறான் அப்படிங்கிற ரணவுடைய முகத்திரை வந்து கிழிச்சு விட்றாங்க Soundharya. உன் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.